السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونعوذ بالله من شرور أنفسنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى: حاميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. صدق الله العظيم. وقال النبينا رسول الله صلى الله عليه وسلم: قال النبي رسول الله صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله عنه قال: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة، إلا من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. رواه البخاري. அளவற்ற அருளாளன், நிகரே இல்லாத அன்புடையவனுமாகிய அகில உலகத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். ஸலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த ஷாபான் மாதத்தினுடைய 15வது இரவினுடைய அனைத்து அமல்கள் செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும், வர இருக்கக்கூடிய அடியார்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிறைவில்லாமல் குறையில்லாமல் நிறைவோடு நிலவட்டமாக என்று துவா செய்தவனாக, அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய அனைத்து அருட்கொடைகளும் பாவங்களற்ற வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கு தந்தருவானாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஷாபான் வந்துவிட்டது. 15 14 இரவுகள் கடந்து 15வது இரவிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த ரஜபனுடைய 27வது இரவு மிஅராஜை நாம் அமல் செய்தோம். அதைத் தொடர்ந்து ஷாபான். இதுவெல்லாம் எதற்காக வேண்டும் என்று சொன்னால், முதலிலே ரமதானை அடைவதற்கு, ரமதானிலே நாம் எல்லாம் இரவிலே நின்று தொழுவதற்குண்டான ஒரு ட்ரெய்லர். என்னது ஒரு ட்ரெய்லர்னு சொல்லுவோமே இல்லையா?
முன்கூட்டிய ஒரு பிராக்டிக்கல், ஒரு பயிற்சியாகத்தான் அல்லாஹ் இருக்கின்றான். ஒரு மாதம் முழுக்க நாம் தொழுவணும், நோன்பு நோக்கணும், எல்லா அமல்கள் செய்யணுமா இல்லையா? அந்த அமல்களுக்கு முன்னால் இது ஒரு நம்முடைய முன்னோர்கள் பொதுவாகவே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானை பற்றி இன்றைக்கு சோசியல் மீடியா ரொம்ப முசீபத்து தானே. மீடியா நல்லது சொல்லிக் கொடுக்குதோ இல்லையோ, கெட்டது அதிகமாக சொல்லிக் கொடுக்குது. இப்ப இந்த சோசியல் மீடியா வந்த பிறகு அது கூடாது இது கூடாது என்று பரவலாகவே பாவம் இன்றைக்கு இரவாவது மக்கள் அமல் செய்யக்கூடிய ஒரு சிலர்களே அதை என்ன செய்து விட்டார்கள், பாழாக்கி விட்டார்கள். எந்த நாளும் அமல் செய்யல, இந்த ஒரு நாளாவது அமல் செய்தார்கள், அதிலும் என்ன செய்து விட்டார்கள், வேண்டாம் அப்படின்னு கெடுத்து விட்டார்கள். அந்த பாவங்கள் எல்லாம் சும்மா விடாதவர்கள். நல்லது சொல்றேன்னு சொல்லி நல்லது எவ்வளவு சொல்லலாம், இரவுல தொழுங்க எவ்வளவு சொல்லலாம், எல்லா நாளும் தொழுங்க அப்படின்னு சொல்லலாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஷாபானை பற்றி 15 ஹதீசுகளிலே ஆதாரபூர்வமான ஹதீசுகள் இருக்கின்றது. அது ஆதாரம் ஹதீசுகள் என்று சொன்னாலே அது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பொன்மொழிகள். அது சார்ந்த இந்த ஷாபானை சார்ந்த ஹதீஸ்கள் 15 ஹதீஸ்கள் இருக்கின்றது. இப்போ ஒவ்வொரு ஹதீஸை நம்ம பார்ப்பதற்கு நேரமே இல்லை. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முத்தவாத்திரான ஹதீஸ். என்ற இரவுல என்ன செய்யறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இரவுல உறங்கி கொண்டிருக்கின்றார்கள். திடீர்னு பார்த்தா கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்தினுடைய ஜன்னத்துல் பகி அந்த கபர்ஸ்தான்ல நின்று என்ன செய்றாங்க, எல்லா மக்களும் கையேந்தி துஆ கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். துஆ கேட்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சஹாபாக்களிடத்திலே பாவங்கள் இல்லை. நான் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஷபே பராத்ன்னு சொல்றோமா இல்ல, ஷபேன்னு இரவுன்னு அர்த்தம், பராத்னா பாவங்களை விட்டு நீங்கி இரவு பாவங்களை விட்டு நீங்குவதற்காக அல்லாஹ்விடத்தை தௌபா செய்வது என்று அர்த்தம். நிஸ்பு ஷாபான்னு சொல்லி அரபியில ஷாபானுடைய 15. ஷபே பராத் என்பது உருதுனுடைய வார்த்தை. பராத் இன்னும் அரபிலே கலந்துதான். பராய் என்று சொன்னா நீங்கி விட்டார். எதை விட்டோம்? பாவங்களை விட்டு நீங்கி விட்டார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய நாம் வாழும் பொழுது பாவங்கள் நன்மைகள் அதிகமாக செய்கின்றோம் இல்லையோ, பாவங்களை அதிகமாக செய்யக்கூடாது. பாவங்களை அதிகமாக சஹாபாக்களிடத்தில் இல்லை, நன்மைகள் அதிகமாக இருந்தது. இன்றைக்கு பாவங்கள் அதிகமாக இருக்கின்றது, நன்மைகள் குறைவாக இருக்கின்றது.
பாவங்களை பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு ஏகப்பட்ட பாவங்கள் நம்மை சுற்றி அதிகமாக நடக்கின்றது. நம்ம நினைப்போம், நான் என்ன பாவம் செஞ்சுட்டேன், அவங்க செய்யாததா செஞ்சுட்டேன், இவங்க செய்யாததா செஞ்சுட்டேன். பொதுவாகவே இதுதான் நம் மனிதனுடைய இயல்பான ஒரு தன்னை வடிகெடுக்கக்கூடிய விஷயத்திலே மிக மோசமானது இதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவை சார்ந்த விஷயங்களை சொல்லும் பொழுது முதலாவதாக கபராளிகளுக்கு அதிகமாக நம்முடைய அத்தா அம்மா, நம்முடைய உறவுகள் யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ அவர்களுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? உலக மக்கள் அனைவருக்காக, கபராளிகள் அனைவருக்கும் துஆ செய்தார்கள். முதலிலே நம்முடைய வாழ்க்கையில நாம் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். அந்த அமல்களை மிக முக்கியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத்து செய்வது. உதாரணமாக நாம் வாழும் பொழுது நமக்காக வேண்டி இந்த சொத்துக்கள் விட்டு செல்லுகின்றோம். நம்முடைய வாரிசுகளிடத்திலே இந்த எனக்காக வேண்டி இதெல்லாம் கொடு அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் வசிய செய்து விட்டார்கள் சொன்னால் அந்த வசியத்தை அவருடைய வாரிசுகள் நிறைவேற்றுவது ஃபர்லாக இருக்கின்றது. இந்த வசியத்துல ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு சொல்லிட்டாங்க இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உதாரணமாக இந்த இருக்கக்கூடிய நிலபலம் அதனுடைய விவசாய நிலத்துல இருந்து வரக்கூடிய எல்லாவற்றையும் தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம அது தர்மம் தான் செய்யணும். நாம் அதை என்ன செய்யக்கூடாது, நாம் வகித்துக் கொள்ளக்கூடாது. ஆனால் பொதுவாக சொன்னாங்க. ரெண்டாவது என்னன்னு சொன்னா, பொதுவா நம்முடைய நாம் இறக்கும் பொழுது பொதுவாக வசதி செய்து விட்டோம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, எனக்கு பிறகு எனக்காக வேண்டி தர்மம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டார்கள் சொன்னால் அந்த வசியத்தை எப்படி நான் செய்யலாம். உதாரணமாக மால் ரீதியாக செய்யலாம், மால் அல்லாத பதன் ரீதியாக. மால் என்று சொன்னால் பொருளை சார்ந்தது. உதாரணமாக நம்முடைய அத்தா ஹஜ்ஜி செய்யல அப்படின்னு சொன்னா அவர்களுக்கான ஹஜ்ஜி செய்வது கூடும். உதாரணமாக ஜுஹைனாவுடைய குடும்பத்தை சார்ந்த பெண் ஒரு பெண் வருகின்றார். என்னுடைய தாயார் என்ன செய்தார்கள், ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று நேர்ச்சி செய்தார்கள். ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று நான் ஹஜ்ஜி போகணும்னு சொல்லி நம்ம நேர்ச்சை, நான் கண்டிப்பா ஹஜ்ஜி செய்யணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசை வைப்பது என்பது வேற. கண்டிப்பா நான் செஞ்சே ஆகுவேன், நான் அல்லாஹ்வுக்காண்டி ஹஜ்ஜி செய்ய போறேன், ஹஜ்ஜி செய்யணும் அப்படின்னு சொல்லி நியத்தை வச்சுட்டாங்க. நேர்ச்சி சொல்றோமா இல்லையா? அந்த நதுரு அரபியில சொன்னா நதுருன்னு சொல்லுவாங்க. அந்த நதுரு செய்து விட்டான்னு சொன்னால் என்ன செய்வது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அந்த நேர்ச்சி நிறைவேற்ற முடியாமலே என் தாய் இறந்துட்டாங்க. எங்க அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, நேர்ச்சியை நிறைவேற்ற முடியாமல் இறந்து விட்டார்கள். நான் அவர்களுக்காக வேண்டிய ஹஜ் செய்வது என் மீது கடமையா? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், உன் தாய் விட்டு சென்ற சொத்திலிருந்து உனக்கு பங்கு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அப்ப ஒரு பெண் வாரிசு ஆவாங்கன்னா ஆகுவாங்க. ஆண் எவ்வாறு வாரிசோ அதுபோல பெண் வாரிசு. அதுபோல அவர்களுடைய விட்டு சென்ற கடனுக்கு நீனும் பொறுப்பாளி தான். அவருடைய விட்டு சென்ற கடனுக்கு என்னது, நீ பொறுப்பாளி, உன் மீது கடமை இருக்கின்றது. அதுபோல அவர்கள் ஹஜ் செய்ய வேண்டும் என்று நேர்ச்சை செய்திருக்கின்றார்கள், உன் மீது அவர்களுக்காக நீ என்ன செய்ய வேண்டும்? ஹஜ் செய்ய வேண்டும். அதுபோல நம்முடைய பெற்றோர்களுக்காக வேண்டி, இறந்துவிட்ட பெற்றோர்களுக்காக வேண்டி குர்பானி கொடுக்கலாமான்னு சொன்னா தாராளமாக கொடுக்கலாம். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு எப்பொழுதும் அவருடைய காலத்தில், நபி அவருடைய காலத்துல ஒரு ஒட்டகம் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒரு ஆடு தான் கொடுப்பாங்க, ஆடோ அல்லது ஒரு ஒட்டகமா கொடுப்பாங்க. சஹாபாக்கள் வசதி இருக்கும் பொழுது அவர்களுக்கு தகுந்த மாதிரி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு 2 ஆடை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, ஏங்க 2 ஆடு கொடுக்குறீங்க கேட்கும் பொழுது, இது எனக்கு ஒண்ணு, என் நபிக்கு ஒண்ணு. நபிக்காக வேண்டி ஒரு என்ன செய்தார்கள், ஒரு ஆடு குர்பானி கொடுத்து கொண்டிருந்தார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதுபோல ஹதரத் சாதர் அலி அல்லாஹ் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்கிறார்கள், என் தாய் இறந்து விட்டார், அவருக்காக நான் என்ன நன்மை செய்வது? என் தாய் உயிரோடு இருந்தாங்க, நல்ல பாசமா பார்த்துட்டு இருந்தேன், என்னுடைய தாயை நல்ல அரவணைப்போடு இருந்தேன், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் என் அம்மாவுக்கு என்ன செஞ்சேன். சாதர் அலி அல்லாஹ் அவர்கள் கேட்கிறார்கள் இந்த செய்தியை, என் அம்மா வஃபாத் ஆயிட்டாங்க, நான் என்ன செய்வது என்று கேட்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்மா, தண்ணீர் உண்டான ஏற்பாடு செய்யுங்கள். இது தண்ணீர் இருக்கின்றது அல்லவா, இது சதகத்துன் ஜாரியால வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கத்தா அன்ஹு அமலுஹு, மனிதர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவரோடு எல்லாமே துண்டித்து விடும். இல்லாமின் சலாசின், மூன்றை தவிர என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், சதகத்தின் ஜாரியா, நிரந்தர தர்மம், தொடர்ந்து வரக்கூடிய தர்மம். ஒரு பள்ளிவாசலை கட்டுவது, நம்முடைய அத்தா பேர்ல ஒரு பள்ளிவாசலை அல்லது அம்மா பேர்ல ஒரு பள்ளிவாசல், ஒரு மதரசா கட்டுதல், நம்முடைய உறவுகள் சார்ந்த யார் பேர்லயாவது யாருக்காவது யாருக்கு வேணுமா கட்டலாம். இதுவெல்லாம் என்னது? சதகத்துன் ஜாரியா. அது போல தண்ணீர், ஒரு கிணறு தோண்டி அந்த கிணற்றில் வரக்கூடிய தண்ணீர் ஊர் மக்கள் எல்லோருக்கும் புகட்டுதல். இதை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், தண்ணீரை குடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இல்முன் யன்தஃபியு பிஹி, பலனுள்ள கல்வி, பலனுள்ள கல்வி விட்டு சென்றார். நம்முடைய பிள்ளைய ஆலிமா ஆக்கணும். ஒரு ஆலிமாக, ஒரு பள்ளிவாசலுடைய இமாமாகவோ அல்லது ஒரு மதரசானுடைய உஸ்தாதாக இருக்கின்றார், 4 பேர்களுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கிறான்னு சொன்னால் அந்த பிள்ளையை ஆலிமாக ஆக்கியதன் காரணமாக அந்த இல்மு அவருக்கு மட்டுமல்ல அவருடைய பெற்றோர்களுக்கும் கிடைக்கின்றது. அவருக்கு மட்டுமல்ல, அந்த பிள்ளை என்ன செய்ய, அவர் இறந்து விடு, அந்த ஆலிம் இறந்து விடுகின்றார். அந்த ஆலிமுடைய வஃபாத்துக்கு பிறகு அவருடைய கல்வி, கற்றுக் கொடுத்த கல்வி, குர்ஆன் யாருக்கெல்லாம் ஓத தெரியாதவர்கள் கற்றுக் கொடுத்தாரோ அந்த ஓதுதல் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா யார் ஓதுகின்றாரோ அவருக்கு எந்தவித நன்மை குறைக்கப்படாது. யார் இவருக்கு ஓதி கொடுத்தாரோ அந்த அஜரத்துக்கு என்ன செய்யப்படும், அதனுடைய நன்மைகள் சென்று கொண்டே இருக்கும். அதற்காக வேண்டி யாரெல்லாம் இப்போ உதாரணமா இந்த பள்ளிவாசல் மதரசா நடக்குது, காலை மாலை மக்தபு நடக்குது, காலை 6:45 இருந்து 7:45 வரைக்கும் மக்தபு நடக்குது, அசரிலிருந்து மகரிப் வரைக்கும் மக்தபு நடக்குது. இப்ப அஜரத்து ஓதி கொடுக்குறாங்க. இதற்காக வேண்டி நிர்வாகம், நம்முடைய முன்னாள் நிர்வாகம், இந்நாள் நிர்வாகம், இதற்காக வேண்டி பல்வேறு முயற்சிகள் மஸ்ஜிதை கட்டியிருக்கின்றார்கள். அந்த பிள்ளைகளுக்கான பாய், ஃபேனு, லைட்டு எல்லாம் செய்யப்படுகின்றது அல்லவா? எல்லாவற்றுக்கும் நன்மைகள் இருக்கின்றது. ஒரு பிள்ளை இருந்தாலும் சரி, ஓராயிரம் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளை அப்படின்னா கூட எல்லா அதனுடைய நன்மைகள் எல்லோருக்கும் அல்லாஹ் தருகின்றான். யாருடைய நன்மைகளும் குறைக்கப்படாது, என்ன செய்யப்படாது, யாருடைய நன்மைகளும் என்ன செய்யப்படாது, குறைக்கப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மூன்றாவதாக வலதுன் சாலிஹுன் எது உலகு, நமக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள், சாலிஹான பிள்ளைகளை விட்டு செல்ல வேண்டும். துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளை நாம் விட்டு செல்வதுதான் நமக்கு மிகப்பெரிய நன்மைகளாக இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று செய்திகளை சொல்கிறார்கள். அதுபோல ஒரு சஹாபி வருகின்றார். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என் தாய் அவர்கள் என்னிடத்து நன்றாக இருந்தார்கள், திடீரென்று வஃபாத் ஆகிவிட்டார்கள், அவர்களுக்காக நான் நன்மை எத்தி வைக்கலாமா, ஏதாவது நன்மைகள் செய்யலாமா என்று கேட்கும் பொழுது ஆம் என்று கேட்கின்றார்கள். அந்த நன்மை அவருக்கு போய் சேருமா? நீங்க நிறைய பேர் சொல்றாங்களே இல்லையா, ஒரு சமீபத்துல ஒரு பெரிய நமது ஊருக்காரர் தான் வச்சுங்களா, என் பிள்ளை எனக்காண்டி துவா செய்யுமா, அதாவது துவா மட்டும் செய்வேனா, ஆனா தர்மம் எல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நீ இருக்கும்போது செஞ்சுட்டு போத்தா, வஃபாத்துக்கு பிறகு நான் செய்ய மாட்டேன்னு சொல்றாரு, அதனால நன்மை வராதுன்னு சொல்றாரு. அப்ப இந்த ஹதீஸ் என்னங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள் நன்மை வருமா என்று புகாரில இருக்கிறது. புகாரினுடைய ஹதீஸ்ல தெளிவான ஹதீஸ், குர்ஆனுக்கு அடுத்தபடியாக சஹீஹான கிதாப் என்னது, புகாரி. புகாரியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆம் என்று சொல்கின்றார்கள். இதில் இந்த ஹதீஸ்ல ஒருவர் உபரியான நன்மைகள் தன்னுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி துஆ செய்வது, தர்மம் செய்வது, உணவு கொடுப்பது, ஏதாவது ஒரு அமல் செய்வது, எந்த அமலாக இருந்தாலும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அது அவருடைய பெற்றோர்களுக்கு அல்லாஹு தஆலா வருகின்றான். ஹதரத் அம்ர் இப்னு ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா அரத்தான் தஸத்தக சதகத்தன் ஃபஜஅலஹா அன் அபவைக ஃபஇன்னஹு யல்ஹகுமா வலா யுன்கஸு மின் உஜ்ரிக ஷைஆ. நீ எப்பொழுது தர்மம் செஞ்சாலும் உங்க அத்தம்மா பேர்ல நியத்து வச்சு செய். நம்ம அத்தா அம்மாக்காண்டி செய்வது. யா அல்லாஹ், நான் இந்த தர்மம் செய்யறேன், இந்த 100 ரூபா தர்மம் கொடுக்குறேன், ஒரு 1000 ரூபா தர்மம் கொடுக்குறேன், ஒரு 5000 ரூபா தர்மம் செய்யறேன், இதை என்னுடைய பெற்றோர்களுடைய நன்மைகளுக்காக வேண்டி என்று நியத் செய்கின்றார் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார், ஃபஜஅல அலா அன் அபை ஃபஜஅல அன் அபைக, உன் பெற்றோர்களுக்கு அது ஆக்கு, ஃபஇன்னஹு யல்ஹகுமா, அவ்விருவர்களுக்கு அது சேர்க்கப்படும், வலா யுன்கஸு மின் அஜ்ரி ஷை அஜ்ரிக ஷையா, அந்த நன்மையிலிருந்து உனக்கு எது குறைக்கப்படாது. இப்ப நம்ம அவங்களுக்கு தானே செஞ்சிருக்கோம், நமக்கு கிடைக்காத நினைக்க வேண்டாம். நமக்கு என்ன செய்யப்படும், அதனுடைய நன்மை நமக்கு கிடைக்கும். நம்ம அத்தா அம்மாக்காண்டி நாம் நன்மை செய்தாலும் அதனுடைய நன்மை என்ன செய்யப்படும்? நமக்கும் கொடுக்கப்படும், குறைக்கப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் எங்க இருக்கிறது என்று சொல்லும் பொழுது பைஹக்கிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கின்றது. அடுத்தபடியாக ஷாபல் ஈமானுடைய ஒரு ஹதீஸ் வருகின்றது. கபராளியில் இருக்கின்றார்கள் நம்ம அத்தா அம்மா, நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தா பாட்டன் முப்பாட்டன் யாரெல்லாம் வஃபாத் ஆகிவிட்டார்களோ அவர்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றார்கள் தெரியுமா? வெள்ளத்துல சிக்கிய உயிரை அபயம் தேடுவதை போல கபராளிகள் நன்மைகள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். யாராவது நமக்கு நன்மை செய்ய மாட்டார்களா? என் பிள்ளை எனக்கு நன்மை செய்யாதா? என் மகனார் எனக்கு நன்மை செய்ய மாட்டாரா? என் மகள் எனக்கு நன்மை செய்ய மாட்டாரா என்று இறந்து விட்டவர்கள் அவர்கள் கடலிலே வெள்ளத்திலே சிக்கி கொண்டவர்களை போல என்ன செய்கிறார்கள்? அபயம் கேட்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பூமியில் உள்ளவர்கள் துஆக்களை இறந்தவர்களுக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான்? அதை சேர்த்து வைக்கின்றான். பூமியில் உள்ளவர்கள் துஆ செய்தால் கபராளிகளுக்கு சேர்த்து வைக்கப்படுகிறது என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகில் வாழும் மனிதர்கள் ஒருவருக்கு ஒரு அன்பளிப்பு வழங்குவது, இறந்தவர்களுக்காக நாம் தரும் அன்பளிப்பு அவர்களுக்காக நாம் செய்யக்கூடியது அதிகமாக பாவம் மன்னிப்பு, இஸ்திக்ஃபார், அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து. அதனால தான் இமாம் சுஃபியானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், உயிரோடு இருப்பவர்கள் உணவின் பக்கம் எந்த அளவு தேவை உள்ளவர்களாக உயிரோடு இருக்கிறோம். நமக்கு பசி இருக்கு வேண்டுமா இல்லையா? இப்ப நைட்ல மதியம் நல்லா சாப்பிட்டோம், பிரியாணி நல்லா சாப்பிட்டோம் சொன்னா நைட்ல கொஞ்சம் போதும்னு சொல்லுவோம். காலை எப்படி தேவை இருக்கே இல்லையா? எப்படி உணவு உயிரோடு இருப்பவர்களுக்கு தேவையோ இறந்தவர்களுக்கும் நன்மைகள் தேவையாக இருக்கின்றது. இறந்தவர்களுக்கு என்ன செய்யப்படுகின்றது? நன்மைகள் தேவையாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரு ஜியாரத் இது மரணத்தை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்துல கபரு ஜியாரத் செய்யாதீங்கன்னு சொல்லி தடுத்தாங்க. ஏன் தடுத்தாங்கன்னு சொன்னா, கபறுகளை வணக்கஸ்தலமாக தர்காக்களாக இப்பொழுது ஆக்கியிருக்கின்றார்கள் அல்லவா, அதுபோல வணக்கஸ்தலமாக ஆக்கி கொண்டார்கள். வணங்குவதாக அங்கு போய் நின்று துவா செய்யலாமே தவிர என்ன செய்யக்கூடாது, அங்கு சிரஷ்டாங்க சஜிதா செய்யக்கூடாது. நான் முத்தமிடுறேன், நான் அந்த கபருக்கு முத்தமிடுறேன், நான் முத்தம் தான் கொடுத்தேன் அப்படி சில சில பேர் சொல்லுவாங்க. அதுவும் என்ன செய்யப்படுது, அந்த மார்க்க முற்றிலுமாக தடை செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரு ஜியாரத்து செய்ய சொல்கின்றார்கள். நான் முன்னால் உங்களுக்கு என்ன செய்திருந்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருந்தேன். அதுபோல குர்பானியுடைய இறைச்சி இருக்கின்றது அல்லவா, குர்பானுடைய இறைச்சி 3 நாட்களுக்கு மேல வச்சிருக்க கூடாது. அதுக்குள்ள என்ன செய்திடணும், குர்பானுடைய இறைச்சி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் அந்த தடையை நீக்கி விட்டேன். நீ எத்தனை நாட்கள்னாலும் வைத்துக் கொள்ளலாம், அதை கொண்டு உப்பு கண்ட போடலாம், கறி வத்தம் சொல்றோமா இல்லையா, அது செய்யலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். அதுபோல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு அருகிலே கடந்து செல்லும் பொழுது தஸ்பீஹ் செய்கின்றார்கள்.
தஸ்பீஹ் செய்த உடனே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், கொஞ்சம் கேட்கிறார்கள், இவர்களுக்கு இந்த நன்மைகள் நான் எத்தி வைக்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதுபோல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஹஜ்ரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகன்களுக்கு அதிகமாக சொல்லுவாங்க, என்னுடைய மௌத்து நெருங்க போது நான் மரணத்தை அடைய போகின்றேன், என்னுடைய வஃபாத்துக்கு பிறகு கபர்ல ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய கறி துண்டு துண்டா ஆக்கி அது இறைச்சியாக ஆக்கப்பட்டு அது சமைத்து நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிற அளவு எவ்வளவு இருக்கும்? எவ்வளவு நேரம் இருக்கும்? ஒரு 2 மணி நேரம் வச்சுக்கலாமா? ஒரு 2 மணி நேரம். அவ்வளவு நேரம், அந்த நேரம் வரைக்கும் என் கபர்ல அடக்கம் செய்யப்படணும்னு ஓடிராதுன்றாங்க. பிள்ளைங்களே, அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, கபர்ல அடக்கம் செஞ்ச உடனே ஓடிடாதீங்க. என் பிள்ளைங்களே, உங்களுக்காண்டி நான் வாழ்நாள் முழுக்க உங்களுக்காண்டி உழைத்தேன், இறந்து விட்ட பிறகு அடக்கம் செஞ்சிட்ட உடனே ஓடிடாதீங்க. என்னுடைய கபருக்கு அருகிலே ஒட்டகத்தை அறுத்து அதனுடைய கறி சமைத்து சாப்பிடுற நேரம் வரைக்குமாவது என்னுடைய கபருக்கு அருகில் நின்று கொண்டு எனக்காக நீ துவா செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் நமக்கு இருக்கின்றது. அப்ப கபரிஸ்தானுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்? சூரா யாசின் ஓதுறோம், இஹ்லாஸ் ஓதுறோம், ஃபாத்திஹா ஓதுறோம். எங்கெங்க ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இல்லாம ஓதுவோமா? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உலமாக்கள் ஓதுகின்றார்கள் சொன்னா ஏதோ அவர்களுக்காக வேண்டி ஓதுகின்றார்கள். இல்லை இல்லை, இறந்து விட்டவர்களுக்காக வேண்டி, மௌத்தாகிவிட்ட அனைவர்களுக்காக வேண்டி ஓதப்படுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்கள் இருக்கின்றது. அது அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன் அலியின் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மர்ர அலால் மகாபிர், கபர்களுக்கு அருகில் அதுல நடந்து சென்றார்கள். ஃபகரா ஃபீஹா இஹதா அஷர மர்ரத்தன் குல் அல்லாஹு அஹத், சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸ 11 தடவை ஓதுனாங்களா? எத்தனை? 11 தடவை சூரா இஹ்லாஸ். சும்மா வஹப அஜ்ருல் அம்வாத் வாதி மின் அஜ்ர் பாதல் அம்வாத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு அருகில் சென்ற பொழுது சூரா இஹ்லாஸை 11 தடவை ஓதி அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். இன்னும் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மன் தகலல் மகாபிர ஃபகரா சூரா யாசின் கஃபல்லாஹு அன்ஹு யௌமின் வகான லஹு பஅது ஹுரூஃபஹா ஹஸனாத். அது அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கபருக்கு அருகிலே சென்றால் சூரா யாசீனே ஓதுங்கள். அதுபோல இன்னொரு ஹதீஸிலே சூரா அல் முல்க் 30 வசனங்களை கொண்ட சூரா, என்னது? சூரா முல்க், தபாரக்கல்லதி சூரா, மரணித்த அவர்களுக்கு அணி துஆ செய்யக்கூடிய இந்த சூறாக்களை ஓதுங்கள் என்று ஹதீசுகளிலே பல்வேறு ஹதீஸிலே வருகின்றது. அதுபோல ரத்துல் முக்தாரிலே சூரா ஃபாத்திஹா, சூரா ஆயத்துல் குர்சி, அதுபோல ஆமனர் ரசூலு, சூரத்துல் முல்கு, சூரத்து தகாசுர் போன்ற பல்வேறு சூறாக்களை 3 முறை, 11 முறை, 7 முறை இவ்வாறு ஓத வேண்டும் என்று பல்வேறு ஹதீசுகளிலே நாம் பார்க்கின்றோம். ரத்துல் முக்தாரில் இருக்கின்றது. இஆனத்து தாலிபீன் என்ற ஹதீஸினுடைய கிதாபில் இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இருக்கின்றது. இமாம் அஹமது அவர்கள் கூறுகின்றார்கள், கபர்ஸ்தானுக்கு நீங்கள் நுழைந்தால் சூரத்துல் ஃபாத்திஹாவையும் சூரா இஹ்லாஸை ஓதுங்கள், அது ஓதி அவர்களுக்காக வேண்டிய நன்மைகள் சேர்த்து வையுங்கள் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹதரத் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையான விஷயங்களை நிறைய அதிகமாக கூறியிருக்கின்றார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஹதரத் முஆத் இப்னு ஜபல், சாத் இப்னு முஆத் பெரிய சஹாபி, யாரு? சாத் இப்னு முஆத். இந்த சஹாபியுடைய வஃபாத்தின் பொழுது ஜனாசாவில மலக்குமார்கள், எல்லா மலக்குமார்களும் ஆஜராக இருக்கின்றார்கள். தொழு வைப்பதற்கு இடமே இல்லை, அவ்வளோ நெருக்கடியாக இருந்தது. மலக்குமார்களே அந்த ஜனாசாவில கலந்து கொண்டார்கள் சொன்னா சாதாரண ஜனாசாவா? ஒரு ஜனாசாவில 100 பேர் கலந்து கொண்டாலே அவருடைய மன்னிப்புக்கு காரணமாகிவிடும். சில ஹதீஸ்ல 50ன்னு இருக்கு. இன்னும் பெரும்பாலான ஹதீஸ்ல 100 பேர், 100 பேர் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அந்த ஜனாசா, அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், ஜனாசா தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பேர் வந்து கலந்து கொள்கிறோம். வஃபாத் ஆகிவிட்டு அவருக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய ரீதியில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் அடக்கம் செய்யப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் தஸ்பீஹ் ஓதுகின்றார்கள், தஸ்பீஹ் ஓதுகின்றார்கள், நாங்களும் ஓதினோம். தஹ்மீத் ஓதினார்கள், நாங்களும் ஓதினோம். தக்பீர் ஓதினார்கள், நாங்களும் ஓதினோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், ரொம்ப நேரம் தஸ்பீஹ் செஞ்சுட்டே இருந்தீங்களே, ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அவருடைய கபரு வச்ச உடனே என்ன ஆனது, கபரு அவருடைய விழா எலும்ப ரெண்டு அப்படியே வந்து முறிச்சது. அந்த தஸ்பீஹ் ஓத ஓத அந்த கபரு விலகியது. சஹாபி பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் புகழப்பட்டவர்கள். அல்லாஹ்வுடைய இன்னும் சொல்ல போனா இந்த சஹாபினுடைய மரணத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அரிசே நடுங்கியது, கவலைப்பட்டது என்றெல்லாம் ஹதீஸில் வருகின்றது. இப்படிப்பட்ட சஹாபிக்கு ஏன் இந்த நிலைமை? கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதுவரைக்கும் இறந்தவர்களுக்காக வேண்டி இனிமேல் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். நல்ல சஹாபி ஒட்டகத்தினுடைய அந்த வீட்டுல போய் அந்த அம்மா கிட்ட அவங்க மனைவிட்ட விசாரிக்கிறாங்க, என்ன காரணம் இது போல வேதனை செய்யப்பட்டது, ஏதாவது சிறிய தவறு அவருக்கு தெரியாம நடந்திருக்குமா, ஏதாவது சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது, அதிகமா இவர் ஒட்டகத்தோடு இருக்கிற அந்த சிறுநீர் ஏதாவது பட்டிருக்க கழுவாம விட்டுருப்பாரு. ஒட்டகத்தினுடைய சிறுநீரே இப்படின்னு சொன்னா நம்முடைய சிறுநீர் நாம் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கும் பொழுது நம்முடைய ஆடையில நம்முடைய உடல்ல படுகின்றது. நௌதுபில்லா, கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இஸ்தன்சிஹு மினல் பவுல் ஃபைன்னஹு ஆமத்துல் அஸாபுல் கபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சிறுநீரை விட்டும் நீங்கள் பாதுகாப்பாக அதை விட்டு அதனுடைய அசுத்தங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள்.
அதுதான் கபருடைய வேதனைகளுக்கு காரணமாக இருக்கலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அப்ப அல் ஈமானு அத்தஹூர் ஷத்துல் ஈமான், சுத்தமாக இருப்பது ஈமானுடைய அடையாளம். பாவங்கள் செய்கின்றோம், நன்மைகள் செய்கின்றோமா இல்லையோ, பாவங்கள் செய்யக்கூடாது, அசுத்தங்கள் நம்முடைய உடலிலே வந்து விடக்கூடாது. ஒரு சின்ன சாதாரணமானதன் என்று அந்த சஹாபி கடந்து விட்டார்கள். ஆனால் அது எவ்வளவு பெரிய விளைவுகளை உண்டாக்கி இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார், இதுவரைக்கும் நான் வாழ்ந்தவர்களுக்காக, வாழ்ந்து மறைந்தவர்களுக்காக வேண்டிய இவ்வளவு ஹதீஸ்கள், வாழக்கூடிய நாம் எவ்வாறு இருக்க வேண்டும்? இவ்வளவு நேரம் நம்ம சொன்னோமே இல்லையா? அப்ப வாழக்கூடிய நாம் நமக்காக வேண்டி அமல் செய்ய வேண்டும். நமக்காக வேண்டி என்ன அமல் செய்திருக்கின்றோம்? நமக்காக வேண்டி தொழுக வேண்டும், நமக்காக வேண்டி சக்காத்து கொடுக்க வேண்டும், நமக்காக வேண்டி தௌபா செய்ய வேண்டும், பாவங்களுக்காக வேண்டி அழுது அழுது அல்லாஹ்விடத்தை துவா கேட்க வேண்டும். அந்த இரவு தான் இது. யா அல்லாஹ், என் பாவத்தை மன்னிச்சிரு, நான் ரமலானில பரிசுத்தம் அடைய வேண்டும், என்னுடைய உடலும் என்னுடைய ஆன்மா என்னுடைய அனைத்து பாவங்களை விட்டு நான் பரிசுத்தம் அடைய வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இறந்தவர்களுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய அந்த துவா அது அவர்களுக்கு நமக்காகவும் செய்ய வேண்டும். நமக்காக வேண்டி பாவங்களுக்காக முதலிலே அல்லாஹ் மகஃபில்லி துவா வருதே இல்லையா? நம்முடைய பெற்றோர்களுக்கு அந்த துவால தொழுகையினுடைய ரெண்டாவது தஷஹுதுல அல்லாஹ் மகஃபில்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதி வலி ஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாதி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாதி அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாதி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னித் தருவாயாக. ஒவ்வொரு தொழுகையாளிகள் தொழுகை வந்து விட்டோம் சொன்னால் நம்முடைய பாவங்களுக்காக நாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். யா அல்லாஹ், என் பாவங்களை மன்னித் தருவாயாக. வலிவாலிதைய, என் பெற்றோர்களுடைய பாவங்களை மறைத்து மன்னித் தருவாயாக. ஒலி உஸ்தாதி, எனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த அஜர்த்துமார்கள், உலமாக்கள், ஆசிரியர்களுடைய பாவங்களை மறைத்து மன்னித் தருவாயாக. வலி ஜமீல் மூமினீன வல் மூமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், மூமினான ஆண்கள், மூமினான பெண்கள், முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமான பெண்கள் அனைவருடைய பாவங்களை மறைத்து மன்னித் தருவாயாக. அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத், அவர்கள் யாரெல்லாம் உயிரோடு இருக்கின்றார்கள் அவருடைய பாவங்களையும், யாரெல்லாம் இறந்து விட்டார்களோ அவருடைய பாவங்களையும் மறைத்து மன்னித்தல்வாயாக. இன்னக முஜீபு தாவாத், நீ தான் துவாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றாய். பிரஹமத்திக்கு யா அர்ஹமர் ராஹிமீன், அருட்கொடைகளுக்கெல்லாம் கிருபையானுக்கெல்லாம் கிருபையாளனே என்னுடைய தொழுகையும் என்னுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக என்று தொழுகைக்கு வரும்பொழுதுதான் இந்த துவா. எனவே தொழுகை என்பது நமது உயிர் மூச்சாக இருக்கின்றது. நம்முடைய பாவங்களை சுத்தப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. கஷ்டமா தொழுகை சரியில்லை, துன்பமா தொழுகை சரியில்லை, வியாபாரத்தில் நெருக்கடியா தொழுகை சரியில்லை. அப்படின்னு சொன்னால் தொழுகை சரியாக இருக்க வேண்டும், அமல்கள் சரியாக இருக்க வேண்டும், பாவங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும், நன்மைகள் அதிகமாக செய்ய வேண்டும்.
தவறி கூட வாழ்க்கையிலே தவறுகள் செய்யக்கூடாது, பாவங்கள் செய்யக்கூடாது. பாவம் செய்து விட்டோம் சொன்னால் உடனடியாக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டாம். அந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கிடுவானாக. அதிகமாக துவா அதிகமாக பேசலாம் நேரத்தினுடைய காலத்தை கருதி. எனவே தஸ்பீஹ் நபியினுடைய தொழுகை இருக்கின்றது. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வது. குறைவாக நீங்கள் கேட்டாலும் அதிகமாக அமல் செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.